வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ பற்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ வந்து எடுத்து ஒரு வருஷம் ஆகிட்டு, போன வருஷம் மார்ச் முப்பது முப்பத்தொன்று நாங்கள் வந்து டூர் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அவங்களோட அண்ணன் தம்பி, அதாவது எங்கள் அத்தான் கொழுந்தன் அவங்க குடும்பம், அப்புறம் எங்கள் வீட்டில் அவங்களோட தங்கச்சி குடும்பம், இப்படி நாங்கள் வந்துட்டு வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு டூரை போட்டு போயிடுவோம் பார்த்துக்கோங்க. இந்த வருஷமும் டூர் வந்து பிளானில் வச்சுட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு போகிறோமா போகலையான்னு தெரியலை. அது இனிமேல் தான் வர வர வீடியோக்களில் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மதுரையில் ஒரு தங்கச்சி இருக்கா பார்த்துக்கோங்க. அதாவது என் சம்மந்தி, அவள் வீட்டுக்கு முந்தின நாள் நைட்டே எல்லோரும் போயிட்டோம். அங்கே போயிட்டு நைட்டு அவள் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா நேராக சுருளி ஃபால்ஸு போனோம் பார்த்துக்கோங்க. மார்ச் மாதங்கிறதுனால அவ்வளோவா தண்ணி இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அந்த சுருளி ஃபால்ஸில் எடுத்த வீடியோ இப்போ இல்லை என்கிட்ட, ஏன்னா ஒரு வருஷங்கிட்ட ஆகிட்டு பார்த்தீங்களா. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே குளித்து கிளம்பி நேராக வந்து தேக்கடி கிளம்பியாச்சு. இப்போ வந்து தேக்கடி போகும்போது தான் இதை நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்தாலே செம ஜாலியாக இருக்கும். எல்லோரும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் கேலி கிண்டல் மைனி சம்மந்தி மச்சான் கொழுந்தன்னு அப்படி ஒரு ஜாலியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்காகவே நம்ம என்னதான் இருந்தாலும் ஆயிரம் கவலைகள் இருக்கும், அதெல்லாம் மறக்கக்காகவே டூர் போட்டுருவோம். அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் எந்தெந்த இடம்லாம் பார்த்தோன்னு போடுறோம்.